அனைவருக்கும் வணக்கம். தர்பூசணி பழத்தில் கலப்படம் உள்ளது என்று சென்னையை சார்ந்த உணவுத்துறை அதிகாரி ஒருவர் சதீஷ்குமார் என்பவர் வந்து ஒரு காணொலி வெளியிட்டதுனால இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதாவது அவர் வெளியிட்ட வீடியோவில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தர்பூசணி பழத்தில் ஒரு மாட்டுக்கு போடுற அளவுக்கு ஒரு ஊசி எடுத்துக்கிட்டு ஒரு சிகப்பு கலர் சிறப்பை அந்த ஊசியில் ஏற்றி அந்த தர்பூசணி பழத்தில் இறக்குறாப்புல. இறக்கிட்டு அந்த தர்பூசணி பழத்தை ரெண்டாக வெட்டுறாப்புல. வெட்டிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, சாதாரணமாக கையை துடைப்போம் பார்த்தீங்களா, அந்த டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு அந்த தர்பூசணியை துடைக்கிறாப்புல. துடைச்சி பார்த்தா சிகப்பு கலராக தெரியுதா, இதில் வந்து ரசாயன பொருட்கள் கலந்துருக்கு, கலப்படம் உள்ளது, அதனால் யாரும் வாங்கி சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காணொலி வெளியிட்டு சாதாரணமாக போயிட்டாப்புல. ஆனால் இதனை பார்த்த நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதனால் வந்து இயற்கையாக விளைவிக்கக்கூடிய தர்பூசணி பழத்தை சாப்பிட மறுக்கிறார்கள். மறுத்ததுனால பாதிக்கப்பட்டவங்க யார்? விவசாயிகள் அண்ட் வியாபாரிகள். இப்போ என்னுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, சாதாரணமாக விளைவிக்கக்கூடிய தர்பூசணி பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிற நீங்கள் மாசா, பேண்டா, கொக்கோ கோலா, செவனப்பு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் கலப்படம் இல்லைங்களா? இல்லை அங்கே ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேறீங்க? அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்கு அப்போ நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்களா? இந்த சாதாரணமாக விவசாயி விளைவிக்கக்கூடிய தர்பூசணி பழத்தை யார் வாங்கி விற்பார்? ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் தான் வாங்கி விற்பார்கள். அவர்களுடைய லாபத்தில், அவர்களுடைய உழைப்பில் மண்ணள்ளி போடக்கூடிய நீங்கள் அந்த மாதிரி கார்ப்பரேட் கம்பெனி தயாரிக்கக்கூடிய அந்த குளிர்பானங்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. என்னுடைய ஒருவனுடைய கேள்வி மட்டும் இல்லை, நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கும். உங்களுடைய ஒருவனாக நான் இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை வந்து இடமாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு. இடமாற்றம் செஞ்சது சரியானா சரி கிடையாது. இடமாற்றம் செய்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கணும்னா, அவரை வந்து அவருடைய பதவியை ரத்து செஞ்சுருக்கணும், இல்லைன்னா அவரை வந்து கைது செய்திருக்கணும். இப்போ சாதாரணமாக ஒரு தாலுக்கா ஆஃபீஸ் நீங்கள் போகிறீங்க, ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கவோ இல்லை ஏதோ ஒரு விஷயமாவோ தாலுக்கா ஆஃபீஸ் போயிட்டு அங்கே இருக்க ஒரு அதிகாரி, ஒரு விஏஓ, ஒரு யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட வந்து ஏதோ ஒரு உங்களுடைய தேவைக்காக ஒரு கையூட்டு, லஞ்சம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, லஞ்சம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இது வந்து தெரிய வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஏதோ ஒரு கேமராவில் ரெக்கார்ட் ஆகிடுச்சு, இல்லை யாரோ ஒருத்தவங்க தெரியாமல் வந்து இதை வீடியோ எடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கைது செய்வாங்க, இல்லைன்னா அவருடைய பதவியை ரத்து செய்வாங்க, இல்லைன்னா அவருடைய பதவி கொஞ்சம் தள்ளி வைக்கப்படும், ரொம்ப நாள் சென்று தான் அந்த பதவியில் திரும்பி ச இப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவரை வந்து ஒன்று பதவியை ரத்து செய்யணும், இல்லைன்னா கைது செய்யணும், இடமாற்றம் செய்கிறாங்களாம் பார்த்துங்களேன். ஏன் இடமாற்றம் செய்கிறாங்கன்னா, இவர் வந்து தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த சர்க்காருடைய ஒரு வகையில் ஒரு வகையறா, அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு வகையறாவாக இருக்கிறாப்புல. அதனால் இவரை மாற்றிட்டு பக்கத்தில் உள்ள திருவள்ளூர் அப்படின்னு சொல்லுவோமா, அந்த இடத்த உள்ள அதிகாரியை தூக்கி ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க உணவுத்துறை அதிகாரியை. இவரை தூக்கி வேறு இடத்துக்கு மாற்றிட்டு அவரை தூக்கி இங்கே போட்டிருக்காங்க. சரி, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம நார்மலாக வெளில போகிறோம்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த இளநீ, பதனி, நொங்கு, தர்பூசணி, கரும்புச்சாறு இதெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு கண் இதில் ஏதாவது ஒரு பொருள் க கண்டிப்பாக சாப்பிட்ருவோம். ஆனால் இது எல்லாத்தையும் விட தர்பூசணியை ஏன் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ ரோட்டோரத்தில் இருக்க கடையிலேயே தர்பூசணியை பார்த்தீங்கன்னா அது வியாபாரம் ஆகணும், சேல்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி என்ன பண்ணியிருப்பாப்புலன்னா அந்த தர்பூசணி பழத்தை ரெண்டாக வெட்டி அப்படி வச்சுருப்பாப்புல. அப்போ பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்கும், சிகப்பு கலராக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். ஒரு ஏதோ ஒரு வகையில் நம்மளை அதை வந்து வாங்கி சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையை தூண்டும், நம்முடைய மனதை ஈர்க்கும். அதனால வந்து நம்ம தர்பூசணி பழத்தை அதிகமாக சாப்பிடுவோம். அதிகம் இப்போ இளநீர் வந்து எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் இளநீரை விட அதிகமாக கவர்ச்சிகரம் எதுனா அந்த தர்பூசணி பழம் தான். அதனால் தர்பூசணி பழத்தை வாங்கி சாப்பிடுவோம். இதனால் பாதிக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் இந்த செவனப்பு, மா மாசா, பேண்டா, இந்த மாம்பழச்சாறு, செவனப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய நடிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர், அவர்களை வச்சு விளம்பரம் பண்ணுறாங்க. ஏன் விளம்பரம் பண்ணுறாங்கன்னா வியாபாரம் ஆக மாட்டுது, யாரும் வாங்கி சாப்பிட மாட்டுறாங்க. ஏன்னா தெரியுது பாதி மக்களுக்கு என்னன்னா, பாதி மக்களுக்கு இதில் தான் கலப்படம் இருக்குது, அதில் ஏதோ ஒரு கலப்படம் இருக்குது. எப்படி இப்போ மாம்பழம், மாம்பழத்துக்குன்னு ஒரு சீசன் இருக்குது, வருஷம் ஃபுல்லாக மாம்பழச்சாறு சாப்பிடலாம்னா எப்படி சாப்பிடலாம்? அப்போ அது ஏதோ ஒரு ரசாயன பொருட்கள் மூலமாக தானே செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. அதனால் வந்து அந்த குளிர்பானங்கள் தவிர்க்கப்படுகிறது, வியாபாரம் ஆக மாட்டுது, சேல்ஸ் ஆக மாட்டுது. அதனால் வந்து அது அப்படியே இருக்குது. ஆனால் அங்கே அவர் நடவடிக்கை எடுக்க மாட்டார். அதனால் அதோடைய வியாபாரம் தடைப்படுது. இந்த ரோட்டோரத்தில் விற்கக்கூடிய இளநீ, பதனி, நொங்கு, தேநீர், கரும்புச்சாறு, தர்பூசணி இதெல்லாம் வியாபாரம் ஆகுது. அப்போ இந்த வியாபாரத்தை கெடுக்கணும், விவசாயியோட வாழ்க்கையை ஒழிக்கணும், அந்த விவசாயத்தை சார்ந்து வாழ்கிற வியாபாரிகளையும் அழிக்கணும் இப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. அதனால் ஆனால் இந்த தர்பூசணி மேலே வந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க பொய். நான் என்னுடைய அறிவுக்கு நான் ஆராய்ந்து பார்த்த வரைக்கும் தர்பூசணி பழத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஊசி செலுத்தினாலோ ஒரு கல் பட்டாலோ, இப்போ நம்ம வாங்கி வைக்கிற தர்பூசணியை வந்து சும்மா சார்மா நார்மலாக வந்து வெட்டிட்டு வைங்களேன், அது வந்து அப்படியே அணுங்குற மாதிரி ஆரம்பிச்சிடும், லைட்டாக அணுங்கிரும். சரி, அதுவே வேணாம்னு வச்சிங்களேன், இப்போ சிகப்பு கலராக இருந்தால் ரசாயன பொருட்கள் கலந்துருக்கு அப்படின்றா அந்த அதிகாரி சொல்கிறாப்புல. இப்போ நீங்கள் வாங்கி தர்பூசணியை வெட்டுங்க, அதில் சிகப்பு கலர் தண்ணீர் வடியுமா வடியாதா?
அப்படிங்க. இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு கடையில் போய்ட்டு ஒரு தர்பூசணி பழத்தை வாங்கி சாப்பிடுங்க, லைட்டாக சிந்துனுச்சுன்னா அந்த சட்டை சிகப்பாயிடும். அதனால் இது முழுக்க முழுக்க போலியானது தான். போலியானதோ இல்லையோ, ஒரு சிலவர்கள் அப்படி செய்யலாம். செஞ்சாலுமே என்னுடைய இன்னொரு கேள்வி இருக்குது பாருங்கள். அது எந்த அந்த கேள்வி என்னென்னா, இப்போ விளைவிக்கக்கூடிய விவசாயிகள் தர்பூசணி பழத்தை விளைவித்து அதை வியாபாரம் பண்ண தான் பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு ஊசியை வாங்கி அதுக்குன்னு ஒரு சிகப்பு கலர் மருந்தை வாங்கி அந்த ஒவ்வொரு பழத்துலையா மருந்து இறக்குவாங்களா, இல்லை வியாபாரம் பண்ண யோசிப்பாங்களா? இதெல்லாம் பார்க்க கேலித்தனமாக இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி நம்பகத்தன்மையற்ற ஒரு சில செய்திகள் அடிக்கடி, அதாவது எப்படி இந்த விவசாயிகளுக்கு எதிராக, இந்த ரோட்டோரத்தில் கடை வைத்திருக்கவங்களுக்கு எதிராக அடிக்கடி பரப்பப்படும் தமிழகத்தில். இவற்றை நம்பாதீர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையாக உள்ளது. சரிங்க நண்பா, இது போல் அடுத்த ஒரு ஏதாவது ஒரு விழிப்புணர்வுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.